ஹாய் அன்பு நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இந்த பொது தேர்வு, அதாவது பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பொது தேர்வு தொடர்பான கால அட்டவணை, அது தொடர்பான பல்வேறு குழப்பமான கேள்விகளுக்கு பதில், இது போன்ற பல்வேறு செய்திகளை நம்ம பார்த்துட்டு வர்றோம். அந்த வகையில் இன்னைக்கு இந்த பொது தேர்வு மாணவர்களுக்கு பயன் வரக்கூடிய, அதாவது குறிப்பாக பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு செய்தியை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிறோம். என்ன செய்தி, எப்படிப்பட்ட செய்தி அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய ஆதரவை தாருங்கள். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டுக்கான பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பொது தேர்வு குறித்த விவரங்கள் எல்லாம் வெளியிடப்பட்டு விட்டது. பொது தேர்வு எப்போ தொடங்கும், எப்போ முடியும், என்னென்ன தேர்தலில் என்னென்ன தேதியில் என்னென்ன தேர்வு நடக்கும் அப்படிங்கிற விவரம் எல்லாமே வெளியிட்டுட்டோம், நம்ம சேனலையும் வெளியிட்டுட்டோம். ஆனால் இப்போ என்னென்னா, மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தேர்வுக்கு ஆயத்தமாகி கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் செய்முறை தேர்வு எப்போ அப்படிங்கிற விவரம் வெளியாயிருக்கு. செய்முறை தேர்வு அப்படின்னா practical exam, பொது தேர்வு, எழுத்து தேர்வுக்கு முன்னதாக இந்த செய்முறை தேர்வு வெளியாகும், இந்த செய்முறை தேர்வு நடக்கும். அது தொடர்பான அறிவிப்பு தான் இப்போ வெளியாகி இருக்கு. அதாவது பனிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு செய்முறை தேர்வு பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரையிலும், பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களுக்கு பிப்ரவரி பத்தொன்பது முதல் இருபத்தி நான்காம் தேதி வரையிலும், பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரையும் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இதற்கு பின்னர் தான் எழுத்து தேர்வான பொது தேர்வு மார்ச் ஒன்று மற்றும் மார்ச் நான்கு, மார்ச் இருபத்தி ஆறு ஆகிய தேதிகளில் நடைபெறும். அதற்கு முன்னே இந்த செய்முறை தேர்வு அறிவு தேதிகள் அறிவிக்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறது தான் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்முறை தேர்வு முடிஞ்ச பின்னர் தான் பொது தேர்வும் நடைபெறும் அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு பொது தேர்வுக்கான அட்டவணையும் அதே போன்று செய்முறை தேர்வுக்கான அட்டவணையும் நம்முடைய சேனல் நண்பர்களுக்காக, மாணவர்களுக்காக நம்ம கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம். இதே போன்று பல்வேறு தகவல்களை உடனடியாக பெறுவதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி உங்களுடைய ஆதரவை தாருங்கள். Bye bye.